நீதித்துறையிலே முஸ்லிம்கள் இருக்க வேண்டும். தமிழகத்தில் அக்பர் அலி ஜட்ஜு ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அடுத்து இப்ராஹிம் ஹலீஃபுல்லா ரிட்டையர்ட் ஆக போறாரு. நீதித்துறையிலே இருக்க வேண்டிய முஸ்லிம் சமூகம் இந்தியாவில் ஜெயிக்கணும்னா அதுதான் வழி. எத்தனை பேர் இருக்கிறோம், அடுத்து எத்தனை பேர் அதற்காக வேண்டி தயாராகி கொண்டிருக்கிறோம். சிறைவாசிகளை பற்றி கவலைப்படுகிற நாம், போலீசினுடைய அத்துமீறல்களை பற்றி கவலைப்படுகிற நாம், நமக்கு நீதி கிடைக்கவே இல்லை என்று சொல்லி இளைஞர்களுடைய உணர்வுகளை தூண்டுகிற நாம், நீதிக்காக வேண்டி வா களம் இறங்கு என்று சமூகத்தை அழைக்கிற நாம், அந்த நீதித்துறையிலே அடுத்து வரவே இந்தியாவினுடைய தூண் அதுதானே. இந்தியாவில் இப்படித்தான் இருக்க முடியும். இந்தியாவிலே நாம் விரும்புவதை பெற வேண்டும் என்று சொன்னால் நீதித்துறை அது ஜனநாயகத்தினுடைய ஒரு தூண். அந்த தூண்களில் முஸ்லிம்கள் எத்தனை சதவிகிதம் இருக்க வேண்டும் என்பதை ஆர் எஸ் எஸ் காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திட்டமிட்டுட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே பிளான் பண்ணிட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சக்சஸா முடிக்க போறான். அப்படிதானா இல்லையா? ஆனா நம்ம உட்காந்து அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் சிந்தனை, இவன் அவன் அவன்கிட்ட நீதி கிடைக்காது, இவன் அந்த சிந்தனை, இவன் காவி சிந்தனை, இவன் இப்படியே கூவிக்கொண்டிருக்கிறோமே தவிர அடுத்த கட்டமாக இந்த நீதித்துறையிலே இந்தியாவில் நாம் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தூண்களில் முஸ்லிம்களை இணைக்க வேண்டும். ஒரு சில செங்கல்களாவது இஸ்லாமிய சிந்தனையுடைய செங்கல்கள் அந்த தூணில் வேண்டும். அதற்கு தயார்படுத்தி இருந்தால் வேண்டாம், தொண்ணூற்றி ரெண்டிற்கு பின்னாலாவது தயார்படுத்தி இருந்தால் எத்தனை பேர்கள் வந்திருப்பார்கள்.